அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் ஆறாம் நாள். ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவை பாசுரம் ஆறையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். புள்ளும் சிலம்பினகால் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தங்கு அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாடலை ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க ஆண்டாள். ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பு எடுப்பதற்காக எல்லா பெண்களையும் ஒன்று திரட்டி நீராட அழைக்கிறாங்க. அதுல ஒரு பெண் இன்னும் படுக்கையிலிருந்தே எழுந்திருக்கல. அந்த பெண்ணை எழுப்புவதாக அமைந்துள்ள பாடல் தான் இந்த பாடல். புள்ளும் சிலம்பினகால் புள்ளரையன் கோவிலில். பொழுது விழுந்து விட்டதுங்கிறத உணர்த்துற மாதிரி பறவைகள்லாம் என்ன பண்ணுதான், சத்தத்தை எழுப்புதான். புள்ளரையன் பறவையில் ஒன்றினை வாகனமாக வைத்திருப்பவன் திருமால். திருமாலினுடைய வாகனம் எது? கருடன். அதனாலதான் புள்ளரையன் கோவிலில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, அவனுடைய கோவிலிருந்து விண்ணையே அதிரும்படியாக கேட்கக்கூடிய சங்கின் பேரரவ ஒலி உனக்கு வந்து இன்னும் கேட்கலையா? பறவைகளுடைய ஒலியும் சங்கினுடைய ஒலியும் கேக்குது, ஆனா நீ இன்னும் என்ன பண்ணல, எழுந்திருக்கவே இல்லை. பிள்ளாய் எழுந்திராய், எழுந்து எங்களோட நீராட வா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து கண்ணனுடைய ரெண்டு லீலைகளை இங்க பதிவு பண்ணிருக்காங்க. பேய்முலை நஞ்சுண்டு. கம்சன் கண்ணன் ஆயர்பாடியில இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு அரக்கனையா அனுப்புறாங்க. அனுப்புகின்ற அத்தனை பேருக்கும் மோட்சத்தை கொடுத்து அனுப்பி விடுகின்றார் கண்ணன். பூதனை என்ற அரக்கி கண்ணனுக்கு பால் கொடுத்து கொள்வதற்காக வராங்க. அவளிடம் பால் குடிப்பதை போன்று அவளின் உயிரையே பறித்து விடுகின்றார் கண்ணபிரான். அடுத்து கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி. சகடாசுரன் என்ற மற்றொரு அரக்கன் மாட்டு வண்டி வடிவில வந்து கண்ணபிரான நசிக்கிறணும்னு வராரு. அப்படி வர வண்டிய ஒரே காலால எட்டி உதச்சி சகடாசுரனையே அழித்து விடுகின்றார் கண்ணன். அத்தகைய கண்ணபிரான் எங்க இருக்காருன்னா வெள்ளத்தரவில் துயிலெழுந்த வித்தினை, பாற்கடலில் வாசுகி என்ற பாம்பின் மீது பள்ளி கொண்டுள்ள பெருமாள். அவரு எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் வித்தானவர், மூலாதார பொருளானவர் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அத்தகைய திருமாலை தன்னுடைய உள்ளத்தில் கொண்டு அவருடைய பாடல்களை பாடி யாரெல்லாம் வராங்களாம், முனிவர்களும் யோகிகளும் கூட வராங்களாம். மெல்ல எழுந்தங்கு அரி என்ற பேரரவம். நாங்க மட்டும் இல்ல, முனிவர்களும் யோகிகளும் எல்லாரும் வந்து அரி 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 அரின்னு கூப்பிடுகின்ற அந்த பேரரவம் எல்லா பக்கமும் கேக்குது. ஆனா இன்னமும் நீ உறங்கிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் கேக்குறாங்க. உள்ளம் புகுந்து குளிர்ந்தேரோல் எம்பாவாய். பறவையின் சத்தமும் சங்கினுடைய முழக்கமும் முனிவர்களின் அரி என்ற நாமமும் இன்னும் உன் காதுல வந்து விழலையா? எழுந்து வா பெண்ணே, நாம மார்கழி நீராடுவோம் என்று அழைப்பதாக அமைந்திருந்த பாடல் தான் இந்த பாடல். நாளை மற்றும் ஒரு பாசுரத்தோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.